அவர் சொன்னாரு நடந்துச்சு தேவருக்கு பிறகு தீர்க்கிறாய் சீமான ஒவ்வொருத்தரும் இருக்கணும் இது தனி மனிதன் தவறு ஊடகங்களுடைய தவறு ஒவ்வொருத்தருடைய தவறு என்று செப்டம்பர் மாதம் கரூர்ல அந்த கரூர் மருத்துவமனை வாசல்ல பேசினார் ஊடகங்கள் நீங்கள் பொறுப்பேற்கணும் இந்த தவறுக்கென்று அண்ணன் சீமான் பேசியதை அல்டிமேட் சார் அஜித் குமார் நேற்று பேசியிருக்கிறார் இருக்கிறார் உண்மையா எல்லாரும் ஒரே மாதிரி தான் பேசுவாங்க அவர் பேசுறாரு இது தனி மனிதன் தவறு இல்ல ஒட்டுமொத்த சமூகத்தின் தரவு தவறு அதை மட்டும் சொல்லல கூட்டம் கூட்டி நான் யார் என்று காட்ட வேண்கிற மனநிலை ஆபத்தானது என்று பதிவு செய்கிறார் அந்த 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 தன்மானிக்க அந்த மனிதனுக்கு இருக்கிற அடிப்படை சமூக புரிதல் ஒவ்வொரு நடிகனுக்கும் வந்துவிட்டால் இந்த நாட்டிலே மாற்றம் நிகழும் சீமான் பேச்ச நிறைய கேட்பாரு போல இருக்கு கேட்காம எப்படி இருக்க முடியும் அண்ணன் சீமான் அவர்கள் பேசியதை குறிப்பிட்டு அண்ணன் பாலமுடியவன் பேசினாங்க இரண்டு சம்பவங்களை சொன்னார்கள் மூன்றாவது ஒரு சம்பவம் இருக்கிறது முதல் சம்பவம் அண்ணன் பாலமுரளி வன்பர்கள் சொன்னாங்க சொல்லிட்டு அதை தொடரல அவருக்கு எதற்காக ஸ்டாலின் என்ற பெயர் வைக்கப்பட்டது என்பதற்கு ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொன்ன ஒரு செய்தி ஒரு கூட்டத்துல அதுக்கு முதல்ல ஐயா துறன்னு பேர் வைக்க நினைச்சாங்க ஆனா அப்படி வைக்கல அதுக்கு ஸ்டாலின் ஏன் பேர் வச்சாங்கன்னா சென்னையில் இருக்கக்கூடிய மெரினா கடற்கரையிலே ஸ்டாலின் அவர்களுடைய ஒரு பொதுக்கூட்டம் நினைவேந்தல் பொதுக்கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது இந்த ஸ்டாலின் ரஷ்ய ஸ்டாலினுடைய நினைவேந்தல் பொதுக்கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது அப்படி நினைவேந்தல் பொதுக்கூட்டம் நடக்கும்போது போது ஒருத்தர் துண்டிச்சீட்டை கொண்டு வந்து கொடுக்கிறார் அப்பவும் துண்டிச்சீட்டு தான் ஏன் துண்டு சீட்டு வந்துச்சு இப்ப உங்களுக்கு துண்டு கொண்டு கொடுக்கிறார் துண்டு உங்களுக்கு அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது எவனோ பொய்யா எழுதியிருக்கான் அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது என்று எழுதியிருந்திருக்கிறது ஆண் குழந்தை உண்மை அழகான ஆண் குழந்தை என்பது பொய் அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது எழுதியிருக்காங்க ரஷ்யாவுடைய ஸ்டாலின் இறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு மார்ச் அஞ்சு ஐயா ஸ்டாலின் பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு மார்ச் ஒன்னு மார்ச் ஒண்ணுல பிறந்த குழந்தைய மார்ச் அஞ்சாம் தேதி தான் அப்பனுக்கே சொல்றனா அஞ்சு நாள் ஐயா கருணாநிதி வீட்டுக்கு போகாம எங்க இருந்தாரு எந்த வீட்டுல இருந்தார் ஐ மீன் எந்த வீட்டுல இருந்தார் இத நான் சொல்லல ஐயா ஸ்டாலின் சொல்ல சம்பவம் ஒண்ணா சம்பவம் ரெண்டு ஆறு மாத குழந்தையாக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அவர் வீட்டிலே தவழ்ந்து கொண்டிருக்கிறார் குவா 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 என்று தவழ்ந்து கொண்டிருக்கிறார் அவை தவழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது அவங்க அத்தை சூடி இருந்த பூவில் இருந்த ஒரு கோணை ஊசி விழுந்து விட்டது பூவும் விழுந்து விட்டது அந்த ஊக்கை மாத குழந்தையாக குவா குவா என்று ஸ்டாலின் எடுத்து வாயிலே போட்டு விடுகிறார் அக்கம் பக்கத்து உறவினர்கள் அத்தைகள் பெருமா பெரிய மக்கள் துடித்து போகிறார்கள் ஆனாலும் அவரு அப்படியே உறுதியா இருக்க குழந்தை உறுதியா இருக்கு மருத்துவ போறாங்க இது மெடிக்கல் மிராக்கள் ஒரு ஊக்கை முழுங்கி இப்படி ஒரு ஆறு மாத குழந்தை குறைத்ததே கிடையாது மெடிக்கல் மிராக்கல் இவன் ஒரு எக்கு இதயம் கொண்டவன் என்று சொல்கிறார் எக்கு இதயம் கொண்டதுனால் அந்த எக்கு போல இருந்த ஸ்டாலின் பெயரை எனக்கு வைத்தார்கள் என்று ஆறு மாத குழந்தையா இருந்து வச்சாங்கன்னு ஐயா ஸ்டாலின் சொல்றாரு ஆறு மாசம் பேர் வைக்காம உங்க அப்பா கருணாநிதி எங்க பிறந்ததுக்கும் வரல பேர் வைக்கிறதுக்கும் வரல எனக்கு தெரியல தெரிஞ்சவங்க அம்பத்தூர்ல மானமுள்ள திமுக காரங்க இருந்தா மறுநாள் கூட்டம் போட்டு பேசு இப்ப சம்பவத்துக்கு வர பிறந்த நாளை கொண்டாடுவதா பேர் வச்ச நாளை கொண்டாடுவதா என்பது உலகத்துல தமிழனுக்கு மட்டும்தான் விவாதம் நடக்கும் அங்கே மான மலையாளிகள் கேரள பிறவி என்று இரண்டு யானைகளை பாய்கிற கேரள கொடியை தூக்கி கொண்டு அங்கே கேரள பிறவியை கொண்டாடுகிறாங்க இதே நாள்ல மானமுள்ள தெலுங்கர்கள் ஒரு கும்பம் போல கொடியை வைத்துக் கொண்டு ஆந்திர தினம் என்று இந்த நாளை கொண்டாடுறாங்க மஞ்சள் சகப்பு கொடியை தூக்கி கொண்டு கன்னட கன்னட என்று மக்கள் கொண்டாடுறாங்க ஆனால் தமிழ்நாட்டில் எட்டு கோடி தமிழர்கள் வாழ்கிற நாட்டில் மொழி வழியாக மாநிலம் பெறுவதற்கு காரணமாக இருந்து அந்த போராட்டத்தை முன்னெடுத்த தமிழ்நாட்டில் தமிழ்நாடு நாளை ஒரு அரசு கொண்டாட முடியல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு அண்ணன் சீமானவர்கள் தொடர்ச்சியாக முன்னெடுத்த பிறகு அதிமுகவுடைய பொதுச்செயலர் மரியாதைக்குரிய ஐயா அன்றைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அழுத்தம் கொடுத்து கோரிக்கை வைத்த பிறகு அவர் அறிவிச்சார் அவர் அறிவித்த பிறகு கூட அதிமுக கொண்டாடல அதிமுக அறிவிச்சிருச்சு திருப்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி திமுக வந்த பிறகு மீண்டும் திமுக ஜூலை பதினெட்டை தமிழ்நாடு என்று தீர்மானம் நிறைவேற்றிய நாளை ஏன் அப்படின்னு பார்க்கும்போது நவம்பர் ஒன்னுன்னு ஐயா ஸ்டாலினுக்கோ திமுக உடைய அரும்பெரும் தலைவர்களுக்கோ தெரியாதா தெரியும் நவம்பர் ஒன்னை கொண்டாடினால் மால தமிழர்கள் ஏன் நவம்பர் ஒன்னு என்று வரலாற்றை படிப்பான் அப்படி வரலாற்றை படித்தால் எங்களுடைய தாத்தா வரலாறு வெளியே தெரிய வரும் எங்களுடைய தாத்தா நேசமணியின் வரலாறு வெளியே தெரிய வரும் எங்களுடைய தாத்தா குஞ்சன் வரலாறு தெரிய வரும் இது எல்லாவற்றிற்கும் மேலாக விருதுநகர் தேசப்பந்து மைதானத்திலே எழுபத்தி ஒன்பது நாட்கள் உண்ணா விரதமிருந்து இறந்த நமது தாத்தா சங்கரங்கினார் வரலாறு வெளியே தெரிய வரும் அந்த வரலாற்றை மறைக்க பொய்யான வரலாற்றை தூக்கி பிடிக்க ஜூலை பதினெட்டு எத்தனை காலத்திற்கு என்னைக்காவது திமுகவுடைய இந்த மொழி போர் கூட்டத்திலேயோ இல்ல எல்லைக்காக இவர்கள் ஜூலை பதினெட்டோ இந்த புகைப்படங்களை நீங்க மானம் உள்ள திமுக நல்ல தமிழ் ஆற்றாருக்கும் அப்படிக்கும் பிறந்த திமுக இருக்கிற ஒருத்தன் கேட்கிறேன் இந்த புகைப்படத்துக்கு என்னைக்காவது திமுக மனவழக்கம் செலுத்தியது உண்டா கிடையாது செய்ய மாட்டாங்க சுயமரியாதா பெரியாரு பெண்ணியம்னா பெரியாரு மொழினா பெரியாரு தமிழ்நாடுனா பெரியாரு தமிழ்நாடுனாலே பெரியார் தான் எங்களுக்கு யாவத்துக்கு வருதுனாங்க சரி நானும் போ எல்லாத்துக்கும் பெரியார் தான் அப்ப எல்லை காத்த போராட்டத்திலையும் பெரியார் பங்களிப்பு இருக்கும்ல அப்படின்னு படிச்சு பார்த்தா அவர் விதைத்த முத்துக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எல்லை போராட்டம் வீரியமா இருக்கு அப்ப சொல்றாரு கேரளாவில இருந்து பணிக்கர் வந்தார் என்னை பார்த்தார் தேவிகளமும் பீர்மேடும் உழைப்பதற்காகத்தான் தமிழர்கள் வந்தார்கள்

பிறவிகளும் பீர்மேடு அதே போல நேரு சென்னையை ரெண்டு மாநிலத்துக்கான தலைவராக மாத்திரும் பிரச்சனை வேண்டாம் தெலுங்கனுக்கும் தமிழருக்கும் எப்படி வந்து சண்டிகரை பஞ்சாபுக்கும் ஹரியானாவுக்குமான பொது தலைநகர வச்சிருக்கோமோ அப்படி ஆந்திராவுக்கும் தமிழ்நாட்டுக்குமான பொது தலைநகர சென்னையை வைக்கலாம் என்று நேரு சிந்திக்க பொழுது அப்படி ஒரு ஆணையை நீங்கள் அனுப்பி அதுதான் என் ராஜனமா கடிதமாக இருக்கும் என்று எச்சைத்தவர் இந்த மண்ணையாண்ட ராஜாஜி அவரை பாப்பான்ட்டான் ராஜாஜியின் மீது நமக்கு விமர்சனம் உண்டு குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்தார் பள்ளிக்கூடங்களை மூடினார் விமர்சனம் உண்டு ஆனால் மொழி எல்லை போடத்தை தமிழ்நாடு என்கிற பிரச்சனை உறுதியா ராஜாஜி சரி ராஜாஜி போராடினாரு மகாபோசி போராடினாரு குஞ்ச நாடார் போராடினாரு அதே சட்ட சபையில எல்லை பிரிச்சாச்சி மொழி போர் எல்லை வழி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டிருக்கு மொழி வழி மாநிலம் பிரிக்கப்பட்டிருக்கு சட்டசபையில ஒருத்தர் பேசுறாரு அவரை தேசியவாதின்னு பல பேர் சொல்றான் சட்டச சொல்ற கேரள மாநிலம் உருவாகிவிட்டது ஆந்திர ஆந்திரம் என்ற மாநிலம் உருவாகிவிட்டது கன்னட கன்னடம் என்று மாநிலம் உருவாகிவிட்டது பிறகு எதற்காக மெட்ராஸ் மாகாணம் என்கிற இந்த தமிழ்நாடு சட்டசபையிலே தமிழக சட்டசபையிலே தெலுங்கர்களும் கன்னடர்களும் மலையாளிகளும் அவை உறுப்பினராக இருக்கிறார்கள் என்பதை மாண்புமிக முதலமைச்சர் சொல்ல வேண்டும் என்று கேட்டவர் நம் தாத்தா தெய்வ திருமகளார் முத்துராமலிங்க தேவர் அவர் பேசியது இந்திய தேசியமா தமிழ் தேசியமா தமிழ்நாட்டை தமிழர் ஆள வேண்டும் என்கிற பேரன் சீமான் வைக்கிற முழக்கத்தை அன்னைக்கு வச்சவர் தாத்தா முத்துராமலிங்க தேவர் இன்னைக்கு அவரை பல அவர் தேசியமும் தெய்வீகம்னு சொல்லிட்டாரு தூக்கிட்டு போயிட்டாங்க எல்லாம் கலவாறதான் அந்த கும்பல் ஒரு பக்கம் கலவாங்கும் இந்த கும்பல் ஒரு பக்கம் கலவாங்கும் இப்படி நம்முடைய வரலாறு தெரிந்துவிடக் கூடாது என்பதற்கு தான் ஜூலை பதினெட்டை அவன் நடத்துறான் இது நெருப்பை வந்து குப்பையை போட்டு மூடுற மாதிரி அந்த கடை அது ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னாடி நீ குளிர் காஞ்சுக்கலாம் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னாடி தமிழ்நாட்டுல எந்த நாள் கொண்டாடப்படணும் என்பதை தீர்மானிப்பது பிரபாவருடைய பிள்ளை சந்தவன் சீமானுடைய அவருடைய தம்பிகள் தான் இந்த நிலத்தில் எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்று முடிவெடுக்கிற இடத்துல நாம் மகிழ்ச்சி வந்திருக்கிறது இல்லைன்னா அம்பத்தூர்ல சனிக்கிழமை சாயந்தரம் வீக்கெண்ட்ல இண்டஸ்ட்ரீஸ் ஏரியாவில் கோட்டரும் கோழி பிரியாணி கொடுக்காம துட்டு கொடுக்காம இவ்வளவு பெரிய கூட்டத்தை எவனாவது கூட்ட முடியுமா கூட்ட முடியுமா ஒருத்த வர மாட்டான் பேசுறது சீமான் கருத்தா பேசுவாரு வரலாற்றை பேசுவாரு இனத்தை பேசுவாரு மொழியை பேசுவாரு அனில் சிக்ஸ்டி பைவ் ஃபிரை எல்லாம் போடுவாரு அப்படின்னு வந்து உட்கார்ந்துருக்கான் சனிக்கிழமை சாயந்தரம் அனில் சிக்ஸ்டி பேர் கொஞ்சம் சாப்பிட்ட கொஞ்சம் உடம்புக்கு ஏதமா இருக்கும் ஏன்னா படிகால வேற பிறந்துச்சு இல்லையா நானே அனில் சிக்ஸ்டி பை பார்க்க தான் வந்திருக்கேன் அப்போ வரலாற்றை மாற்றுகிற ஒரு இடத்தில் நாம் இந்த முயற்சி வந்து நிற்கிறது என் அன்பிற்குரிய மக்களே இவர்கள் சொல்லிக்கொண்டே இருப்பான் இவன் ஜூலை பதினெட்டு செய்யட்டும் ஆனா ஒரு நாள் இந்த அதிகாரத்தில் நாம் தமிழகத்துடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமனின் சீமான் வருகிற பொழுது நவம்பர் ஒன்னை ஐயா ஸ்டாலின் இதே கொடியை ஏற்றி கொண்டாடுகிற நினைக்கி நாம் தள்ளுவோம் நான் அவர்களை கொண்டாட விட மாட்டோம் அவர்களையும் கொண்டு வைப்போம் உதயநிதி ஸ்டாலின் கொண்டாடுவாரு சுபகர பண்டையனும் கொண்டாடுவார் எல்லாரையும் கொண்டாடுற இடத்துக்கு நாம தள்ளி கொண்டிருக்கிறோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு தமிழ்நாட்டு அரசியல் தலையிலாக மாறுகிற பொழுது நவம்பர் ஒன்னு மட்டுமே தமிழ்நாடு நாளாக கொண்டாடப்படும் அது உலக தமிழர்கள் கொண்டாடுற நாளாக மாறும் நன்றி வணக்கம் நாம் தமிழர்